ஒழுங்கா அவங்க ஸ்டேஜ்ல உட்கார வச்சு எடுத்துருக்கலாம் போட்டோ வித்தியாசமா எடுக்கிறாங்களாமா இப்பல கல்யாணத்துல பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட இந்த ஃபயர் கன்ன வேற குடுத்துறானுங்க அத உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாம பல விபத்துகள் வேற நடக்குது அடி அடி அந்த பக்கம் கட்டறே ஏன் மூஞ்சில கட்டிட்டு இருக்க ஏன் மூஞ்ச கருக வச்சிரோ போலியே நோ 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 எனக்கு டான்ஸ் வராது விட்டுருமா டேய் என்ன தூக்கி சுத்துறா ஏமா ஓ வீட்டுல தூக்க முடியாதுமா அப்ப நான் தூக்குறேன் இருடா கல்யாணம் இந்த பொண்ணு பாட வச்சது இந்த பொண்ணு பாடத்தை கொஞ்சம் கேளுங்களேன் கட்டின பிறகு பொண்ணோட நித்திய வகையில பொட்டு வைக்கிறது வழக்கம் அதுக்கு நீ இப்படியா கபடி மேட்ச்ல ஏதோ கோலமா எடுத்து நடுக்கோடு கிழிக்கிற மாதிரில இருந்தால் கிழிச்சுக்கிட்டு இருக்கான் நீ பொட்டு வச்ச தந்த ஒரு அம்மா பொண்ணுக்கு விளையாட வைக்கிற கேமா இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி அவனை பாக்காத இவனை பார்க்காத அவன் டை பேசாத இவன் பேசாத சொல்லுவாங்க இப்ப கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்படி ஒரு கேம் விளையாடிக்கிறாங்க பக்கத்துல அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்க மாமனார் இருக்காங்க மாமியார் இருக்காங்க எல்லாரும் இருந்தோம் எப்படிமா இப்படி எல்லாம் உங்களால கேம் விளையாட முடியுது குச்சமே இல்ல கத்திய சோதனை யேம்போ நாம பை ஃபர்ஸ்ட் நைட் தான் இருக்கோமா இல்ல திராட்சை தோட்டம் ஆப்பிள் தோட்டத்துக்குள்ள இருக்கோமா ஒரே திராட்சை ஆப்பிளா தொங்குது ஐ திங்க் மாப்ளடாப்பா பழ வியாபாரி போனடாப்பா பூ நினைக்கிறேன் அதான் மொத்த சரைக்கும் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க

இந்தியா டிஜிட்டல் இந்தியாவா மாறினாலும் மாறிச்சு இப்போ நீங்களும் டிஜிட்டல் இந்தியாவுக்கு மாறிட்டீங்களா மாப்பிளைக்கு நெலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன்லையே மொய்ய எப்படி கரெக்ட் பண்றாரு பாருங்க கொய்யலை உங்களெல்லாம் நம்பி மொய்ய எழுத வச்சா நீங்கள் அதை பாதி ஆட்டே போட்டுருங்க இப்போ டேரக்ட்டாக அக்கௌண்ட்டுக்கு வந்துரும்ல ஆஹா இந்தா வந்து நாங்கள்லாம் மாப்பிளையோட ஃப்ரெண்ட்ஸு என்னடா கல்யாண பொண்ணு மாப்பிளை கையில் ஏதோ சந்தையில வெங்காயம் ஆள்ற ஒரு சாக்கு முட்டையை கொடுத்துருக்கீங்க

ஏப்பாப்பா, இந்த சம்மர்ல கல்யாணத்தை வச்சது எவ்ளோ வெக்கையா இருக்கு முதல்ல எல்லாரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்புறமா கல்யாணம் பண்ணலாங்க ஆஹா வரானுங்களே வரானுங்களே என்ன பண்ண காத்துறானங்களோ தெரியல மச்சான் இதை அவன் கழுத்துல மாட்டிக்கடா டேய் என்னடா இது அட சும்மா மாட்டிக்க மச்சான் கழுத்துல மச்சான் நம்ம பசங்க எவனும் கையில காசு கொண்டு வரல எல்லாம் ஜிபில கேஷா தான் வச்சிருக்கானுங்க அதனால இந்த கியூஆர் கோட வா கியூஆர் கோட் வச்சிருக்கோம் டேய் வாடா வாங்குடா எல்லாரும் QR கோட் ஸ்கேன் பண்ணிட்டு மொய்ய பே பண்ணிட்டு போங்கடா பேடிஎம் தொகை ரூபாய் 59 சரி திருட்சுங்க ஆனா இது புடிச்சிருக்கு네 புடிச்சிருக்கு புடிச்சிருக்குடா போடா

ஆடா குடுக்குறாங்க இப்படி ஆக்ட் பண்றியா இப்போ எப்படி மால போறன்னு பாருங்க வாட்ச் அவுட் வாட்ச் கல்யாணத்துல மாளிகை கூட என்ட்ரி குடுக்குறாங்க அப்படிதான் ட்ரோன்ல இந்த மாளையை கொண்டு வர சரி மாளையோட என்ட்ரி தான் இப்படியாச்சு ஆச்சு மாப்பிள பொண்ணோட என்ட்ரி என்ன ஆகுதுன்னு பார்த்தா இது தாமரையா தாமரைக்குள்ள இருந்து மாப்பிள பொண்ணு வெளிய வர போறாங்களாமா அப்படி ஒரு என்ட்ரி இந்த என்ட்ரி என்ன ஆகுதுன்னு பார்த்தா

தூங்கி விட்டேன்னா அதை பெரிய துக்கமாக பேசிக்கலாம் ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்களுக்குலாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறானுங்களே எங்க போன அந்த கேமரா மேனே அங்கே இருக்க நீங்க எங்க தூக்கி போட்டீங்கன்னா அங்கதான் யாரெல்லாம் இப்படியா சிங்கிப்பட்டிருக்கீங்கன்னே கமன்ட் செஷன் சொல்லுங்க மாப்பிளைய பொண்ணு ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட் பண்ணாததுனால கல்யாணத்துக்கு சீரா வந்த வண்டியவே ஸ்டேஜ்ல ஏத்தி என்னமா போஸ்ட் குடுத்துட்டு இருக்காங்க பாருங்க அடே வணக்கம்ங்களா என்னடா கல்யாணத்துல பாட் மசாலாவை ஏதோ அரைச்சத போல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த படகோட்டி அவரோட படகுல பல ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டுகளை பாத்துட்டு போல புதுசா வந்த ஜோடிக்கு அவரே பலவித போஸ்ட்களை சொல்லி கொடுக்கறாரு